Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். Happy new year twenty eighteen. I wish you once again happy and prosperous new year twenty eighteen. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines T V எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷன், ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Once again I wish you all a very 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 happy and prosperous new year twenty eighteen. Happy new year twenty eighteen மிதுன ராசி நேயர்களே. ஸோ மிதுன ராசிக்கு இந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் எவ்வளோ ஃபேவராக இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சாட்டன் முக்கியமான ஒரு பிளானட். இந்த பிளானட் சாட்டன் செவன்த் ஹவுஸில் பிளேஸாக இருக்காரு. இது வந்து ஒரு ஆஃப் இது குட், ஒரு ஆஃப் இது வந்து பேட் அப்படின்றத நம்ம வந்து ஜென்ரலாக பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவன்த் ஹவுஸில் இருக்கக்கூடிய அந்த சாட்டனால business connectivity, business partnership tie up இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக நடக்கும். So new partner will come. இந்த நியூ பார்ட்னர் மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸில் க்ரோத் இன் பிஸ்னஸ், ஒரு ஒரு பெரிய லெவலில் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு வந்து இந்த மிதுன ராசி கொண்டு வந்து கொடுக்கும் டுவெண்ட்டி எயிட்டீனில். அதே மாதிரி வந்து பர்சனல் லைஃப் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஹெல்த் அண்ட் ஃபேமிலி லைஃப் ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த ஹெல்த் அண்ட் ஃபேமிலி லைஃப்க்கு இந்த Saturn seventh house placement is not too good. So அந்த செவன்த் ஹவுஸ் பிளாஸ் பிளேஸ்மெண்ட் ஆஃப் சாட்டர்னால என்னென்னா ஸ்டமக் ரிலேட்டடான சில சில இஷ்யூஸ், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த போன்ஸ் அண்ட் நர்வ்ஸ்லேயும் ஒரு சில சதைப்பிடிப்புகள் இதெல்லாம் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நடக்கும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா ஒருவேளை உங்களோட பர்த் சார்ட்டில் சாட்டன் நல்லா பிளேஸ் ஆயிருந்தாருன்னா இந்த மாதிரி நெகட்டிவிட்டி கூட நடக்காது. அந்த பர்த் சார்ட்லையும் சாட்டன் ஒருவேளை டவுனில் நெகட்டிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த சாட்டனுடைய செவன்த் ஹவுஸ் பிளேஸ்மெண்ட் ஒரு சில உடல் உபாதைகளை கொடுக்கும், அதர்வைஸ் நோ. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப், பர்சனல் லைஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதில் வந்து இந்த சாட்டன் செவன்த் ஹவுஸில் நிறைய சோதனையை கொடுக்கும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காத ஒரு தன்மை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ராங் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் கொண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் தான் அதை புத்திசாலித்தனமாக அதை ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அதே மாதிரி வந்து இந்த செவன்த் ஹவுஸ் சாட்டன் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் is highly very very good. Lot of travel இருக்கும். இந்த ட்ராவலில் வந்து நீங்கள் வந்து நிறைய சக்ஸஸ்ஃபுல் ட்ரிப்ஸ் நீங்கள் பண்ணுறதுக்கு சான்ஸ் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். அடுத்து வந்து ராகு அண்ட் கேது. இப்போ ஜெமினி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு அண்ட் கேது அதோடைய பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது, அது அது வந்து உங்களோட ராசிக்கு இந்த நியூ இயர்க்கு இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் ஃபேவராக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் அண்ட் எயித் ஹவுஸில் இருக்குது. So second and eighth house அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஒரு ஃபேவரான ஹவுஸ் ஆனால் நோ.
அப்போது இந்த ராகு அண்ட் கேது வந்து என்ன செய்யும், என்ன நெகட்டிவாக பண்ணணும்னா, ஆல்ரெடி நம்ம அந்த டிரான்ஸ்லேட் ப்ரிடிக்ஷன் கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலும் ஒன் செகண்ட் நான் ரிப்பீட் பண்ணுறேன். இந்த ராகு செகண்ட் ஹவுஸில் இருக்கும்போது அன்வான்ட் வேர்ட்ஸ் வந்து பேசாதீங்க, உங்களுடைய ஆர்குமெண்ட்ஸை குறைங்க, தேவையில்லாத வாக்குறுதி கொடுத்து மாட்டாதீங்க, கொஞ்சம் உஷாராக புத்திசாலித்தனமாக இருந்து பழகுங்க. அது இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டை நீங்கள் ஸ்மூத்தாக அழகாக நீங்கள் கடந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி வந்து பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக அதிகமான ஒரு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வந்து கவனம் இல்லாமல் நீங்கள் செயல்படாமல் இருந்தாலே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பலனும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி கேது இந்த எயித் ஹவுஸ் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னோம்னா, வீணான விவாதங்கள், வீணான முன்பின் தெரியாத அறிமுகம் இல்லாத ஆட்களோட நீங்கள் வந்து ஒரு நியூ கான்ட்ராக்ட் ஆர் ஒரு நியூ ஒப்பந்தம் மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிறதா இருந்தால் ரொம்ப ரொம்ப யோசிச்சு பழகுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பர்ச்சேசிங் இருக்குது, ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்க போகிறீங்க, இல்லை வந்து ஷேர்ஸ் ஏதாவது நீங்கள் வந்து முடிக்க போகிறீங்கனாலும் மிக மிக கவனமாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி தேர்ந்தெடுத்து அதுக்கு பிறகு அதை செய்ய பழகுங்க. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதிக ஆர்குமெண்ட்ஸ் தவிர்த்தாலே நிறைய பிரச்சனைலேருந்து நீங்கள் விலகி இருக்கலாம். ஏன்னா அந்த ராகு கேது அந்த டிரான்சிட் வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ அது கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். அதே மாதிரி இன்டெஸ்டைன் சம்மந்தப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்கலாம். அஜீரண கோளாறு, ஏன்னா அந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறதுனால இதுலையும் நீங்கள் வந்து உணவில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஈட்டபிள்ஸில் வந்து நீங்கள் கேர் எடுத்து எதை சாப்பிட்டா உங்கள் உணவுக்கு பொருத்தமாக இருக்கும், எந்த மாதிரியான உணவு வந்து உங்களுக்கு செட் ஆகுன்றதை பார்த்து கேர் எடுத்து டாக்டர் கன்சல்டேஷனோடு நீங்கள் வந்து ப்ராக்டிஸோட இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை பெருசாக எதுவும் கொடுக்காது. பட் லக்கிலி என்னென்னா, இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூபிட்டர் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஃபேவரான இடத்துல இருக்குது. இந்த ஜூபிட்டர் வந்து உங்களுக்கு ஃபிஃப்த் ஹவுஸில் இருக்கிறது ஹைலி பாசிட்டிவ். இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்க குரு என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, ஃபினான்ஷியலாக உங்களுக்கு நிறைய க்ரோத் கொண்டு வந்து கொடுத்துட்டே கொடுப்பாரு. அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புதுசு புதுசாக வாய்ப்பு கொண்டு வந்து கொடுப்பாரு. இந்த நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுக்கறதுனால நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக ஒரு விஷயத்தில் நீங்கள் மாட்டினாலும் அடுத்த விஷயத்தில் உடனே நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி டைவர்ட் பண்ணி இமிடியேட்டாக நீங்கள் குயிக் கிராஸ்பிங் மேலே வந்துடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு பிளேஸ்மெண்ட்டில் தான் அந்த ஜூபிட்டர் இருக்குது. ஸோ ஜூபிட்டரோட ஃபிஃப்த் ஹவுஸ் பிளேஸ்மெண்ட் உங்கள் ராசி மேலே விழுறதுனால உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு எதையும் வராமல் அவர் வந்து தடுத்து கொடுப்பார். வந்த பாதிப்பையும் உடனே உங்களுக்கு வந்து உங்களுக்கு விலக்கி கொடுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு நல்ல பலன் இந்த ஜூபிட்டருக்கு இருக்குது. அதே மாதிரி குருவோடைய இந்த பார்வை வந்து உங்களுக்கு லெவன்த் ஹவுஸில் விழுறதுனால நிறைய இன்கம் வந்துட்டே இருக்கும். ஸோ இன்கம் தான் வருமே தவிர அதை சேவ் பண்ண முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக நோ. காரணம் வந்து மற்ற பிளானட்ஸ்லாம் உங்களுக்கு ஃபேவராக இல்லாததுனால உங்களுக்கு வந்து இன்கம்ல நிறைய பாசிட்டிவாக இருந்தாலும் கூட அது வந்து சேவ் பண்ணுறதுல வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இல்லாததுனால இமிடியேட்டாக நீங்கள் வந்து செலவை வந்து சுப செலவாக மாற்றிக்குங்க. அதுதான் உங்களுக்கு அட்வைசபிளான விஷயம். இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி எயிட்டீனில் உங்களுக்கு வந்து இன்கம், உங்களுடைய க்ரோத், உங்களுக்கு மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மல்டிபிள் சான்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இது ஒரு நல்ல வருஷமாக தான் அமையும். காரணம் குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு புகழ், கீர்த்தி, உங்களுடைய வளர்ச்சி, உங்களோட நாலேஜோட க்ரோத் இதெல்லாம் வந்து அதிகமாக கொடுத்துரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரான பாசிட்டிவ் சைடில் நமக்கு வந்து தெரியுது. ஸோ மற்ற பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன், புதன், சுக்ரன், சூரியன் இதெல்லாம் வந்து எவ்ரி மந்த் மூவ் ஆகிற பிளானட். இந்த இயரோட பிகினிங்ல உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறது வந்து நீங்கள் போட்டி பந்தயத்தில் ஜெயிக்கிறது, எதிரியை வீழ்த்துறது, இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இயரை நமக்கு வந்து பார்க்க முடியுது.
அதே மாதிரி வந்து உங்களுடைய ராசிக்கு செவன்த் ஹவுஸில் சூரியன் அண்ட் சுக்கிரன் வந்து இயரோட பிகினிங்கில் இருக்கிறது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது சப்போர்ட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும், ஃபேவராக தெரியுது ஆரம்பிக்குது. வெஹிக்கிள்ஸ் வாங்குற பிளான் இருந்துச்சுன்னா கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுங்கள். அது வந்து இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் நீங்கள் பிளான் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. காரணம் என்னென்னா எயித் ஹவுஸில், அதாவது செவன்த் ஹவுஸில் சாட்டன் இருக்குது. அந்த சாட்டனுடைய பார்வை வந்து இந்த ஃபோர்த் ஹவுஸில் விழுறது. அதே மாதிரி Rahu and Ketu two and எயிட்டில் இருக்கிறதுனால வெஹிக்கிள்ஸ் மாற்றுறதை கொஞ்சம் உஷாராக பார்த்து செய்யுங்க. ஒருவேளை அப்படி வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருந்ததுன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட நேமில் நீங்கள் அந்த வெஹிக்கிளை சூஸ் பண்ணி எடுத்துங்க. அது ரொம்ப அட்வைசபிளாக உங்களுக்கு இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பலன் நம்ம என்ன அப்படின்னு பார்க்குறோன்னா, வாய்ப்புகள் அதிகமாக உருவாகக்கூடிய ஒரு வருஷம் தான் இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ வீடை விட்டு, அதாவது ஃபேமிலியை விட்டு ரொம்ப தூர தேசத்தில் போய் வேலை பார்க்குறது, இல்லைனா வந்து வேறு ஏதாவது ஒரு டிஸ்டன்ஸில் வந்து ஷிஃப்ட் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நீங்கள் போய் ஜாப் பண்ணுற ஆசைப்பட்டீங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு நிறைவேறும். அந்த மாதிரி ஒரு நல்ல பலனை அது கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக நன்றாக தெரிகிறது. ஸோ ஓவராலாக நம்ம பார்க்கும்போது மிதுன ராசிக்கு ஹெல்த்தில் கேர் எடுத்துங்க, ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து தவிர்த்துங்க, பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப ஜாக்கிரதையாக யோசனை பண்ணி செய்யுங்க. வெஹிக்கிள்ஸ் வாங்குறதா உங்கள் பேரில் வாங்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. அப்படி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரில் வாங்கி அந்த வண்டியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக செக்யூர்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்கம் சைடில் நம்ம பார்க்கும்போது அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிரியேட் ஆகி கொடுக்கும். ஜாப்ல இருக்கவங்களாம் ஜாப்ல வந்து புதிய புதிய வாய்ப்புகள் வரும். ஸோ சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் பண்ண நினைக்கிறவங்களாம் உடனே அந்த வாய்ப்பு வந்து கிளிக் ஆகி கொடுத்துரும். கொஞ்சம் ப்ரொமோஷன் கொடுக்கும், ஒரு நல்ல ஃபேவரான ஒரு க்ரோத், அதாவது ஃபினான்ஷியலாக க்ரோத் கொடுக்கும். பட் அந்த இடத்துல வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து அவ்வளோ தூரம் நமக்கு தெரியல. ஸோ டேக் கேர், ரொம்ப ஒரு வழிபாடுகளை செஞ்சுங்க, கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க அதிகமாக ஃபுட்டில், உங்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துங்க. இதெல்லாம் வந்து உங்களை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பேர்த் சார்ட்டை அனலைஸ் பண்ணி கம்பேர் பண்ணுங்க. அதை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னும் டீப்பாக புரிய ஆரம்பிச்சிடும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் உங்களோட ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஒரு லக்கி நம்பர் இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நம்பர் சிக்ஸ் வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கும் அண்ட் நம்பர் த்ரீ ரொம்ப ஃபேவராக இருக்கும். ஸோ சிக்ஸ் அண்ட் த்ரீ பேஸில் நியூமராலஜிக்கலாக நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கலரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ அண்ட் க்ரீன் வந்து ரொம்பவும் பாசிட்டிவாக ஃபேவராக நமக்கு இந்த டுவெண்ட்டி எயிட்டில் தெரியுது. Happy new year twenty eighteen. Dear friends, so twenty eighteen நல்லா பிளான் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசா புக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ டீட்டெயிலாக உங்கள் சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.